எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. எல்லாரும் வந்தோன்னு பேசுவாங்க. நான் ஏன் பாட்டோட ஆரம்பிக்கிறேன்னா, எங்கள் ஊர் கிராமங்களில் நாடகம் பார்த்து பழகினவன். அப்போ நாடகம் 11 மணிக்கு ஆரம்பிக்கும். வெறும் சினிமா பாட்டு பாடிக்கிட்டு ஏதோ பப்புன்னு கூத்தடிச்சிட்டே இருப்பார். 2 மணிக்கு தான் முருகன் வேஷம் போட்ட ராஜபாட்டு வருவார். அவர் வர்ற நேரத்தில் ஏறக்குறைய எல்லாம் தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள எழுப்புறதுக்கு ராஜபாட்டு ஒரு ஐடியா பண்ணுவார். காயாத கானகத்தே அப்பா யாரா அப்படின்னா, நின்றுலாவும் நற்காரிகையே மேயாதமான் மேயாதமான் மேயாதமான். விட்டது அந்த ஹார்மோனிய பெட்டிக்காரரு. ஆமா மேயாதமான். 2 பேரும் சேர்ந்து மான கடைசி வரைக்கும் மேயவே விடாம ஒரு மணி நேரம் பாடிக்கிட்டே இருப்பாங்க. கூட்டம் பூரா எந்திரிச்சிடும். அதுக்கப்புறம் தான் முருகன் தன்னுடைய ராஜபாட்டை ஆரம்பிப்பார். 40 வருஷமா மேடைகளில் பேசிகிட்டு இருக்கேன். அதில் 20 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடைகளில் பேசி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் கரம் பிடித்து மேடைக்கு வந்தவன் dindigul leoni. அந்த பேசிக்கிட்டு இருந்த என்னுடைய பேச்செல்லாம் காற்றில் கறந்து விடாமல் அதை ஒரு எழுத்தாக கொண்டு வர வேண்டும் என்று மாண்புமிகு நம்ம நாடாளுமன்ற குழு தலைவர் அவர்கள் பாதை மாறா பயணம் என்ற ஒரு நூலை அவர் வெளியிட்ட போது நம் தமிழக முதல்வரும் நம் தலைவருமான நம் தலைவர் அவர்கள் ஒரு அறைகூவல் விடுத்தார். ஒவ்வொரு திமுக தொண்டனும் தன்னுடைய அனுபவங்களை இது மாதிரி எழுதுங்க. அவருடைய வேண்டுகோளை ஏற்று நான் தொகுத்து வைத்திருந்த அனைத்தையும் ஒரு வாரத்திற்குள் ஒரு நூலாக கொண்டு வந்து வளர்ந்த கதை சொல்லவா என்ற நூலை நான் எழுதுவதற்கு காரணம் இன்று முதல்வராக வீற்றிருக்கக்கூடிய இந்தியாவின் நம்பர் 1 முதல்வர் என்று எல்லோராலும் பாராட்டப்படுகின்ற இன்று இந்தியா முழுவதும் ஒலித்து கொண்டிருக்கும் குரல் எது என்றால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
இந்த குரல் தான் இந்தியா முழுவதும் இருக்கும் மாநிலங்களிலும் ஒலித்து கொண்டிருக்கிறது. பதவியேற்பு விழாவிலேயே அவர் யாரால் உருவாக்கப்பட்டவர், யாரால் வார்க்கப்பட்டவர் என்பதை நிலைநாட்டினார். நம் மேதகு ஆளுநர் அந்த பக்கம் இருக்க மைக்கில் பதவி பிரமாணம் செய்து வைக்க அந்த பக்கம் நின்றுட்டு இருந்தார். அவர் ஆரம்பிச்சார், I MK Stalin. அவர் சொன்னதுக்கு இவர் என்ன பதில் சொல்லியிருக்கணும்? மு க ஸ்டாலின் என்னும் நான் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அவர் நம்ம தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் அப்படின்னோன்னா கவர்னர் இப்படியே பார்க்குறாரு, நம்ம ஒன்று சொல்கிறோம், அவர் வேற என்னமோ சொல்கிறாருன்ட்டு. நீங்கள் எது சொன்னாலும் அது சரியாக இருந்தால்தான் நான் ஏற்றுக்கொள்வேன், எனக்கு எது தோன்றுகிறதோ அதைத்தான் நான் செய்வேன் என்பதை பதவி பிரமாணத்தன்றே நிலைநாட்டிய தலைவர் நம் தமிழக முதல்வர். இன்று அவரோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொள்ள வந்திருக்கக்கூடிய எங்கள் அன்பு சகோதரர், பாதை மாறா பயணம் என்ற நூலின் ஆசிரியர், திராவிட சிந்தனைகளை நாடாளுமன்றத்திலே சிங்கம் போல் ஒலித்து கொண்டிருக்கும் எங்கள் அருமை அண்ணன் டிஆர்பி. அவர் என்னை அண்ணேங்கிறார். இதுதான் பெரிய ஜோக்கு இன்னைக்கு. அதுதான் என்னை அண்ணேன்றதும் இல்லாமல் ஆ ராசாவே அண்ணேங்கிறார், எஸ் ராமகிருஷ்ணனே அண்ணேங்கிறார். இப்போ நான் இப்படி சொன்னா அவர் ஒத்துக்காரா? அன்பு தம்பி டிஆர் ஆளு அவர்களே. உண்மையிலே தன்னை எப்போதும் இளமையாகவே வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பவர். அதனால தான் எல்லாத்தையும் முந்தி கொண்டு தம்பி தம்பி தம்பின்னு சொல்லிடுவார். டிஆர்பி அந்த 3 எழுத்துக்கு விளக்கம் டிரான்ஸ்பரன்சி, ரெகுலாரிட்டி, பியூட்டி. இது மூணும் ஒருங்கே அமையப்பெற்ற ஒரு அருமையான நாடாளுமன்ற குழு தலைவர் அருமை அண்ணன் டிஆர் பாலு அவர்கள். திராவிட சிந்தனைகளையும் பெரியாருடைய சிந்தனைகளையும் தனது இரத்தத்திலும் தனது உணர்வுகளிலும் தேக்கி வைத்து பேசுகின்ற இடத்தில் நெருப்பு பொறி பறக்கின்ற அளவிற்கு தன்மானத்தையும் பகுத்தறிவையும் இந்த நாடு முழுவதும் விதைத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் அவிழும் உண்மைகள் என்ற நூலின் மூலம் தானே தன்னுடைய வழக்கிற்கு வாதாடி தன்னை குற்றமற்றவன் என்று நிரூபித்த ஒரு வழக்கறிஞர், முன்னாள் அமைச்சர் என் அருமை சகோதரர் ஆ ராசா அவர்கள் கருத்துரை. தேசாந்திரி என்ற புத்தகத்தையும் துணை எழுத்து என்ற புத்தகத்தையும் இப்ப கடவுளின் நாக்குன்னு ஒரு புக்கு கொடுத்தார் எஸ் ராமகிருஷ்ணன். அந்த புக்கில் ஒரு கதை எழுதியிருக்கு. புதுசாக தலைவராக வந்தவன்லாம் எப்படி இருப்பான் அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை. அது ஒரு குறிப்பிட்ட தலைவருக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும். அது யாருன்னு இப்போ நான் கதை சொன்னோன்னா கண்டுபிடிச்சிருவீங்க. புது மாப்பிள்ளை ஒருத்தன் அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிருக்கான் தீபாவளிக்கு. போகிறப்ப எல்லாரும் அந்த மாப்பிள்ளைய, டேய் மாமா வீட்டுக்கு போற, மாமனார் வீட்டுக்கு கெத்தா இருக்கணும்டா, நீ பாட்டுக்கு லூஸ்ல விட்டுறாத. என்னடா செய்யணும் சொல்லுங்கடா. போற இடத்துல எது உயரமா இருக்கோ அந்த இடத்துல உட்காரு, என்ன கேட்டாலும் எது பெருசா இருக்கோ அதை கேளு அப்படின்னு சொன்னோன்னா இவன் முடிவு பண்ணிட்டு போயிருக்கான். மாமனார் வீட்டுக்கு போனால் எல்லா சேரும் ஒரே உயரத்தில் இருந்திருக்கு. என்னடா அது எல்லா சேரும் ஒரே உயரத்தில் இருக்கே, எங்கடா உட்கார்றதுன்னு பீரோ மேலே ஏறி உட்காந்துக்கிட்டான். மாமனார் மாமியாரும் தேடி வர்றாங்க, எங்கடா மாப்பிள்ளைய காணோம்னா பீரோவில் உட்காந்துருக்கான். என்னடா இப்படி ஒரு மெண்டல் பேல போய் கட்டிட்டு வந்துட்டான் நம்ம பிள்ளைக்கு, பீரோ மேலே உட்காந்து இறங்கவும் மாட்டேங்கிறான். மாப்பிள்ளை என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்டோன்னே பூசணிக்காய் வாங்கிட்டு வாங்கன்றிருக்கான். என்னடா காண்டாமிருகம் மாதிரி பூசணிக்காயை கேட்குறானேன்ட்டு அவனை கொண்டு போய் மெண்டல் ஆஸ்பத்திரியில் விட்டுட்டாங்க. புதுசாக தலைவராக ஒரு கட்சிக்கு வந்த ஆள் இன்னைக்கு இப்படித்தான் வந்து நடந்து கொண்டிருக்கிறார். ஆனால் பகுதி செயலாளராக தன் வாழ்க்கையை தொடங்கி இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராகவும் தமிழக முதல்வராகவும் தன்னைத்தானே செதுக்கி படிப்படியாக தன்னை உயர்த்தி கொண்ட தலைவர் நம் தமிழக முதல்வர். அவரோடு இணைந்து இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய TK Srinivasan என்ற தத்துவ மேதை பெற்றெடுத்த TKS Elangovan. அவருடைய மொபைல் போனை விரித்து பார்த்தீங்கன்னா 1932லேருந்து என்னென்ன சினிமா பாட்டு இருக்கோ அம்புட்டையும் பதிவு பண்ணி வச்சிருக்கார். அது உண்மையிலே தமிழ் சினிமா பாட்டான்னு கூட எனக்கு சந்தேகமாக இருக்கு. அன்னைக்கு என்கிட்ட ஒரு பாட்டை போட்டு காமிச்சார். இது அருமையான காதல் பாட்டு, தண்டபாணி தேசிகரும் MS சுப்புலட்சுமியும் பாடினதுன்னு. கொடுங்கண்ணே அப்படின்னு வாங்கி பார்த்தேன். மனமோகம் நாகநங்க வாடுதே கனவிலும் என் மனம். இது ரொம்ப அவசியமா அந்த பாட்டு அப்படின்னு. இதை எதுக்குண்ணே சேர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னு. பழைய காலத்தில் வந்து பழைய படங்களில் வெஸ்டர்ன் மியூசிக் பாட்டெலாம் வந்திருக்குன்னு சொன்னோன்னே உடனே வெஸ்டர்ன் மியூசிக்கில் வந்த பாட்டை பூரா எடுத்து வரிசையாக போடுறார். ஒரு இருளர் இனத்தை சேர்ந்த ஒரு நரிக்குற பெண் பாடுற மாதிரி ஒரு பாட்டு, ஆனால் வெஸ்டர்ன் மியூசிக்கில் வரும். ஐயா சாமி ஆவோஜி சாமி ஐயா வாயா ராயாயோ கமையா, ஐயா சாமி ஆவோஜி சாமி நரி கொம்பிருக்கு வாங்கலையோ. யாராவது நரி கொம்பு இப்படி விற்பாங்களா வெஸ்டர்ன் மியூசிக்கில்? பூ விற்கிற ஒரு அம்மா வெஸ்டர்ன் மியூசிக்கில் பாடுற மாதிரி ஒரு பாட்டு எனக்கு போட்டு காமிச்சார். மல்லிகை பூ ஜாதி ரோஜா முல்லைப்பூ வேணுமா, தொட்டாலும் கை மணக்கும் பூவு பட்டாலும் ரோஜா பூவு கதம்பம் வேணுமா.
இந்த பாட்டாக வச்சிருப்பார் ஃபோனில். அந்த ஃபோனை நான் பிடுங்கினேன்னா இன்னும் ஒரு 1000 பாட்டு மேடையில் பாடுறதுக்கு எனக்கு மேட்ரு கிடைக்கும். அப்படிப்பட்ட கலை மீது ஆர்வமுள்ள அண்ணன் TK Elangovan, அருமை அண்ணன் அந்தியூர் செல்வராஜ் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், என்னுடைய அருமை தம்பி, சட்டமன்றத்தில் எந்த குறிப்பும் இல்லாமல் 125 பக்கங்களை குறிப்பே இல்லாமல் அசத்தலாக 1.25 மணி நேரம் உரையாற்றி நம் தமிழக முதல்வர் அவர்களால் அற்புதம், அருமை, அபாரம் என்று இந்த 3 வார்த்தைகளால் அந்த இடத்திலேயே ஒரு பென்சிலை எழுதி நம்ம முதல்வர் அவர்களுக்கு அந்த இடத்திலேயே பாராட்டு பெற்ற என் அருமை தம்பி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். அவர் கூட நடக்கவே முடியாது எங்களால், வேகமாக நடந்து போவார். எங்கள் செக்ரட்டரி எல்லாம் ஐயோ அம்மா அப்பா அப்பா மெதுவாக போங்க தம்பி, இல்லை தானே நம்ம ஸ்பீடே அதுதான் அப்படின்னு அவ்வளோ வேகமாக நடப்பார். அப்படிப்பட்ட அருமை தம்பி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர். இப்போ முந்தா நாள் நடந்த சட்டமன்றத்தில் ஒரு கேள்விக்கு அவர் சொன்ன அந்த பதில் உலகத்தின் சமூக வலைதளங்களில் மிக அருமையான பாராட்டை அவருக்கு பெற்று தந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய எல்லாரையும் பாராட்டணும்னு எனக்கு ஆசை. சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் மாதவரம் சுதர்சனம், மாவட்ட கழகத்தின் செயலாளர் தம்பி சிற்றரசு, என்னை போல் வாரியத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் காஜா அவர்கள், அருமை சகோதரர் பூச்சி முருகன். அவர் எந்த பாட்டை பாட சொன்னாலும் ஹிந்தியில் பாடிடுவார். நீங்கள் என்ன பாட்டு நீங்கள் பாட சொல்லுங்கள், அதை ஹிந்தியில் பாடிடுவார். சட்டமன்ற உறுப்பினர் SR ராஜா மற்றும் லயோலா பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இன்ஸ்டிடியூட் லிபாவினுடைய டைரக்டர் ஃபாதர் ஜோ அருண் இங்கே வந்திருக்காங்க. அவர்கள் எல்லாரையும் இங்கே பாடநூல் கழகத்தினுடைய இணை இயக்குனர் டாக்டர் சங்கர் சரவணன், வணக்கத்திற்குரிய சென்னை மாநகரத்தினுடைய மேயர் பிரியா ராஜன் அவர்கள், சுதந்திர தினத்தன்னைக்கு அவர் கொடியேற்றிய போது உண்மையிலேயே ஒரு பெண்ணால் இந்த ரிப்பன் பிரபு கொடியேற்றிய அந்த இடத்தில் எங்கள் தலைவர் மேயராக இருந்தபோது கொடியேற்றிய அந்த ரிப்பன் மாளிகையில் தங்கை பிரியா கொடியேற்றியதுதான் திராவிட மாடல் ஆட்சி செய்த மிகப்பெரிய சாதனை. அதனால் வணக்கத்திற்குரிய மேயர் இங்கே வந்திருக்காங்க. அருமை கவிஞர் காசுமுத்தி மாணிக்கம், அருமை சகோதரர் KK Dhanasekar எல்லாரும் வந்திருக்காங்க. எல்லோருக்கும் நன்றி. என்ன விஷயத்தையே சொல்ல ஏற்புரை வழங்காமல் இப்படி பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களேன்னு எல்லாம் நினைக்கலாம். ஒரே ஒரு செய்தியை, 1998ஆம் ஆண்டு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு பவள விழா நடந்தது கலைவாணர் அரங்கத்தில். அப்போ நம்ம தலைவர் தான் இளைஞரணி செயலாளர், நம்ம மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தென் சென்னை மாவட்டத்தினுடைய இளைஞரணி செயலாளராக இருந்தார். அப்போ எங்களுடைய பட்டிமன்றம் ஒன்று இளைஞரணி சார்பாக கலைவாணர் அரங்கத்தில் நடத்தப்பட்டது.
அதுக்கு அடுத்து மகளிர் அணி நிகழ்ச்சி நடக்கணும். ஒரு 2 மணிக்கு எங்கள் நிகழ்ச்சிக்கு நான் போய் உட்காந்துருந்தேன். தலைவர் பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. அன்னைக்கு முதல்வராக இருந்த நம் தலைவர் அதை கேட்க வரணுன்ட்டு வருவார் வருவார்னு காத்துட்டு இருந்தான். தலைவர்கிட்ட கேட்டேன், என்னங்க தலைவர் வருவாருன்னு சொன்னீங்க, என்ன வரலங்க? வந்துடுவார் வந்துடுவாருன்னா கடைசி வரைக்கும் வரல. நீங்கள் பட்டிமன்றத்தை தொடங்குங்க அப்படின்ட்டார். பட்டிமன்றத்தை நான் தொடங்கி நடத்தி முடிச்சிட்டேன். அப்போ தலைவர்கிட்ட போய் கேட்டேன், என்னங்க இப்போ தலைவர் வருவார் நீங்கள் வரல அப்படின்னு. வந்துட்டார், நீங்கள் பட்டிமன்றம் தொடங்கும் போதே அவர் வந்துட்டார். உங்கள் பட்டிமன்றத்தை முழுசாக பக்கத்து அறையில் உட்காந்து ஸ்பீக்கரில் போட்டு கேட்டார். ஏன் இடையில வரலன்னு கேட்டதுக்கு, ஒரு கலைஞன் நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கும்போது இடையில் போவது அவனுடைய கலையை தடுப்பதற்கு சமம்ட்டு முதலமைச்சராக இருந்தவர் பக்கத்து அறையிலே அமர்ந்து கேட்டுவிட்டு, அப்போ தலைவரை கூட்டிகிட்டு போய் தலைவரை பார்க்கணும், என்னை கூட்டு போங்க என்ன. நம்ம தலைவர் கலைஞர் அவர்களிடம் என்னை அழைத்து சென்றார். அப்போ பார்த்தோன்னா எனக்கு ஒரு முத்தம் கொடுத்தார். அந்த 98ஆம் ஆண்டு நான் வாங்கிய முத்தம்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்று கொள்கை பரப்பு செயலாளராக என்னை ஆக்கியது. அன்று கலைஞர் கொடுத்த அந்த அன்பு முத்தம். அதே மாதிரி நம்ம மாண்புமிகு தலைவர் அவர்கள் மேயராக இருந்த பொழுது வேளச்சேரியில் குடியிருந்தாங்க. அன்னைக்கு அவங்க வேளச்சேரி பகுதியில் இருக்கவங்களுக்கு ஒரு பொங்கல் விழாவில் என்னுடைய பட்டிமன்றம் நடந்தது. அந்த பட்டிமன்றத்தை குடும்பமே உட்கார்ந்து முன்னால் அமர்ந்து கேட்டார்கள். அப்பொழுது நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயா அவர்களும் செந்தாமரை அவர்கள்லாம் கல்லூரியில் படித்து கொண்டிருந்தார்கள். அப்போ முன்னாடி உட்காந்தாங்க. அப்போ ஒரு பாட்டோட நான் அந்த பட்டிமன்றத்தை முடித்தேன். என்ன பாட்டு பாடினேன்னா, ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குது சுபதினம், அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம், லாட்டரி சீட்டில் லட்சம் விழுந்தால் கிடைத்தவர்க்கே அது சுபதினம், தளபதி கையில் தமிழகம் வந்தால் தமிழருக்கே அது சுபதினம். 1997ஆம் ஆண்டு இந்த பாட்டை நான் பாடினேன். கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு பிறகு நான் பாடிய அந்த பாடல் இன்று கனவு நனவாகி நம் தலைவர் அவர்கள் முதல்வராக இன்று வந்திருப்பது அன்னைக்கு நான் பாடினதை இன்னைக்கு நினைவு கூறுகிறேன். இன்னொரு விஷயம், நம்ம அண்ணன் எஸ் ராமகிருஷ்ணன் சொன்னார், அது செம்மொழி மாநாடு கோயம்புத்தூரில் நடந்தது. அப்போ பட்டிமன்றம், சாலமன் பாப்பையா நடுவர், மக்களுக்கு அதிக சிந்தனையை தூண்டுவது பத்திரிகையா தொலைக்காட்சியா திரைப்படமான்னு. பத்திரிகைகள்னு பேசுறதுக்கு திருப்பூர் கிருஷ்ணனும் நக்கீரன் கோபாலம், தொலைக்காட்சியன்னு பேசுறதுக்கு நானும் எஸ் வி சேகர், அப்போ நம்ம கட்சியில் இருந்தார். திரைப்படமேன்னு பேசுறதுக்கு இயக்குனர் பாரதி ராஜாவும் வாகை சந்திரசேகரன் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ நான் மேடையில் பேசும் பொழுது ஒரு துண்டு சீட்டு எனக்கு வந்துச்சு.
பார்த்தா எல்லோருக்கும் நேரம் குறிக்கப்பட்டிருக்கிறது. தலைவர் உங்கள் பேச்சை விரும்புகிறார், எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் தொடர்ந்து பேசுங்கள் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருந்த சுதா சேஷையன் ஒரு பேப்பர் வச்சாங்க. அப்போ நம்ம தலைவர் துணை முதலமைச்சர் அங்கே அந்த எண்டில் உட்காந்துருந்தார். அதான் அவர் கழுத்தில் வந்து இந்த டேக் போட்டிருந்தார். அதை நான் பார்த்துட்டு சொன்னேன், எனக்கே போலீஸ்காரங்க சலிட் அடித்து உள்ளே அனுப்புகிறாங்க, உங்களை வந்து யாராவது உள்ளே அனுப்பாமல் இருப்பாங்களா, எதுக்காக டேக் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னு அவர் சொன்னார், தமிழுக்கு முன்னால் சிஎம்மாக இருந்தாலும் டெப்டி சிஎம்மாக இருந்தாலும் சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்தாலும் தமிழுக்கு முன்னால் அனைவரும் சமம், அதனால இது செம்மொழி மாநாடு, அதனால அந்த டேக்கை நான் போட்டு உட்காந்துருக்கேன்னு சொன்னார். அடுத்த நாள் நடந்தது தான் மிகப்பெரிய சிறப்பு. நம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அடுத்த நாள் டேக் போட்டு வந்து உட்காந்துருந்தார். அப்புறம் நான் கேட்டேன், தலைவரே நீங்கள் டேக் போட்டிருக்கீங்கன்னு. நேற்று நீ சொன்னீலடா அவர் டேக் போட்டிருக்காருன்ட்டு, அப்புறம் என்னையும் இன்னொரு மேடையில் போய் சொல்லுவ, அதனால தான் நான் டேக் போட்டு உட்காந்தேன்ட்டு அவரை டேக் போட வச்சதுனால தலைவர் அடுத்த நாள் அவர் பேர் போட்ட டேக்கை மாட்டிட்டு பக்கத்தில் பிரதிபா பாட்டில் குடியரசுத் தலைவர் உட்கார்ந்துருக்காங்க. என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர் அன்னைக்கு டேக் மாட்டிட்டு உட்கார்ந்துருந்தாருன்னா தமிழுக்கு நம் தானை தலைவர் எப்படி மரியாதை கொடுத்தாருங்கிறதுக்கு அந்த சம்பவம் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அதே மாதிரி தலைவர் எழுதின புக்கு உங்களில் ஒருவன், அந்த புத்தகத்தை நான் படித்தேன். அவருக்கு பிடிச்ச பாட்டெலாம் வரிசையாக ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காரு. அதில் என்னென்ன பாட்டு தெரியுங்களா? அவருக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு ஃபஸ்ட்டு சாங் ஒரு அருமையான லவ் சாங், தெய்வத்தின் தெய்வம் படத்தில் ஜி ராமநாதன் மியூசிக்கில் சுசீலாம்மா பாடினது. நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, காயும் நிலாவானில் வந்தால் கண்ணுறங்கவில்லை, உன்னை கண்டு கொண்ட நாள் முதலாய் பெண்ணுறங்கவில்லை, பெண்ணுறங்கவில்லை. எப்படி பாட்டை ரசிச்சிருக்காரு பாருங்க. அதுக்கு அடுத்த பாட்டு பாருங்க. அடுத்து உங்களுக்கு கொள்கை முழக்கமிக்க பாட்டில் எது ரொம்ப பிடிக்கும்னு கேட்டப்ப அவர் சொல்றாரு, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம், அந்த பாட்டு பிடிக்கும். அடுத்ததான் ரொம்ப அருமையான பாட்டு, எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். கூமா பாலசுப்ரமணியம் எழுதின சபாஸ்மீனா படத்தில் சித்திரம் பேசுதடிங்கிற பாட்டு. இந்த பாட்டில் அந்த கவிஞர் எப்படி வர்ணிச்சிருப்பார் தெரியுமா? இங்கே பாரு, காசிமுத்து மாணிக்கம் தாளம் போட ஆரம்பிச்சிட்டாரு. நெல்லை சேர்ந்தா அதுக்கு மேலே, ஏன்னா கூமா பாலசுப்ரமணியத்தோட ரசிகர் அவர். சித்திரம் பேசுதடி என் சிந்தை மயங்குதடி, சித்திரம் பேசுதடி என் மனம் நீ அறிவாய், உந்தன் எண்ணமும் நான் அறிவேன். பாட்டை முழுசா பாடலாம் நேரம் இல்லை. அவர் ரசித்த பாடல்களை வைத்தே திராவிட சிந்தனைக்கு ஒரு பாடல், உண்மையான காதலுக்கு ஒரு பாடல், அழகிய இலக்கிய வர்ணனைக்கு ஒரு பாடல், சகலத்தையும் ரசிக்கக்கூடிய ஒரு அருமையான ரசிகர் நம் தமிழக முதல்வருங்கிறத அதில் ரொம்ப அருமையாக எடுத்து காட்டியிருக்காரு. ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். நான் பாடநூல் கழக தலைவரான பிறகு என்னை பணியில் அமர்த்தும் பொழுது அருமை தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து என் பக்கத்தில் உட்காந்து கையெழுத்து போடுறதுக்கு நான் ரொம்ப நாளாக ஒரு பல வருஷமாக பச்சை இங்கில் கையெழுத்து போடவே இல்லை. வாத்தியார்கள் ஒரே ஒரு தடவை பச்சை இங்கில் கையெழுத்து போடுவோம், அந்த எலெக்ஷன் டியூட்டி போடுவாங்க. அப்போ தான் ப்ரெசைடிங் ஆஃபீஸர் அதில் அந்த டேபிளில் உட்காந்து பெரிய பந்தா பண்ணுவான், காப்பிலாம் வாங்கி கொடுப்பாங்க. அந்த ஒரு நாள் அதிகாரியாக இருக்கிறதுல அவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்போம். அப்போ அந்த பச்சை இங்கில கையெழுத்து போட்ட லியோனிக்கு பச்சை இங்கில கையெழுத்து போடுற அந்த வாய்ப்பு என் தலைவர் பாடநூல் கழக தலைவராக என்னை மாற்றினார். அதனுடைய வரலாறு என்னன்னா, எனக்கு பாவேந்தர் பாரதிதாசன் விருது இதே அரங்கத்தில் வழங்கப்பட்டது. நம் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் அந்த இடத்துல உட்கார்ந்திருந்தார். நானும் தூத்துக்குடி அண்ணன் என் பெரியசாமி அவங்களுக்கெல்லாம் விருது கொடுத்தாங்க. ஏற்புரை சொல்லும்போது ஒரு வாக்கியம் சொன்னேன் தலைவர்கிட்ட, என்னைய வேற கட்சிக்கெல்லாம் பேசுறதுக்கு கூப்பிட்றாங்க தலைவரை, ஆனால் நான் எந்த கட்சிக்கும் போக மாட்டேன். அறிவாலயத்து வாசல்ல உட்காந்து சுண்டல் வித்தாவது பொழைச்சிக்கனே ஒழிய நான் இனி எந்த கட்சிக்கும் போக மாட்டேன் அப்படின்னு சொன்ன தலைவர் இப்படியே பார்த்து சிரிச்சுட்டு நிகழ்ச்சி முடிஞ்சு போகிறப்ப கேட்டார், சுண்டல் வியாபாரம் எப்போ ஆரம்பிக்க போற அப்படின்னாரு. தலைவரே நீங்கள் சொன்னீங்கன்னா அவிச்சு கொண்டு வந்து நான் வச்சிடுறேன் தலைவரே அப்படின்னு. அப்போ ஒரு வார்த்தை சொன்னார், உன்னைய நான் சுண்டல் விற்க விட மாட்டேன், ஒரு புத்தக கடையாவது வச்சு கொடுப்பனே ஒழிய நான் உன்னைய சுண்டல் விற்க விட மாட்டேன்டான்னு சொன்னார். அன்று தலைவர் கண்ட கனவு என்னை புத்தக கடை வைக்க சொன்னார். இன்று நம் தலைவர் அந்த தலைவர் சொன்னதை நிறைவேற்றி என்னை பாடநூல் கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்க வைத்தது நம் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் எனக்கு அன்று கொடுத்த வாக்குறுதி. அந்த பொறுப்பேற்கிற அன்னைக்கு என் தம்பி மகேஷ் பொய்யாமொழி பக்கத்தில் வந்து, நான் ஒரு பச்சை இங்கு பேனாவை எடுத்து கையெழுத்து போட போனேன். அண்ணே அந்த பேனா வைங்கண்ணே, இந்த பேனாவில் கையெழுத்து போடுங்க. ஏன் தம்பின்னு கேட்டேன். இது எங்கள் அப்பா பொய்யாமொழி பயன்படுத்தின பேனா, எங்கள் அப்பா ஸ்தானத்தில் நீங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்கீங்க, இந்த பேனாவில் கையெழுத்து போடுங்க தம்பின்னு சொன்ன உடனே அன்று என் கண்கள் கலங்கி என் நண்பன் பொய்யாமொழியோட பேனாவில் நான் லியோனின்னு கையெழுத்து போட்டு பாடநூல் கழகத்தின் தலைவராக பொறுப்பேற்றேன். அந்த நல்ல பொறுப்பை எனக்கு தலைவர் வழங்கியது. வாழ்நாள் முழுவதும் எங்கள் குடும்பமே தலைவருக்கு நன்றி கடன் பட்டிருப்போம். என் வாழ்நாள் உள்ள வரை என் திறமைகள், பாட்டு, பேச்சு, பலகுரல் அனைத்தையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வளர்ச்சிக்காகத்தான் நான் பயன்படுத்துவேன். திராவிட மாடல் ஆட்சியை இந்த உலகெங்கும் கொண்டு செல்லும் கருவியாக நான் என்னாலும் இருப்பேன் என்று என் தலைவருக்கு உறுதி சொல்லி, உலகம் முழுவதும் வியந்து பார்க்கின்ற நம் அன்பு தலைவர் இந்தியாவினுடைய அரசியலையும் திருப்புமுனையாக 2024 தேர்தலில் 40க்கு 40ஐயும் வெற்றி பெற்று என் தலைவர் யாரை அடையாளம் காட்டுகிறாரோ அவர்தான் இந்த இந்தியாவின் பிரதமர் ஆவார் என்று மதச்சார்பற்ற சக்திகளை ஒருங்கிணைக்கக்கூடிய ஆற்றல் என் தலைவருக்கு உண்டு என்று வாழ்த்தி இந்த ஏற்புரையை கொஞ்சம் அதிக நேரம் எடுத்துக்கொண்டதற்காக தலைவர் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சி, இந்த புக்கு, இந்த புத்தகம் சிறப்பாக வெளிவருவதற்கு மிகவும் உறுதுணை புரிந்த எங்கள் பாடநூல் கழகத்தினுடைய இணை இயக்குனர் சங்கர சரவணன் அவர்களுக்கும், எங்களுடைய ஆலோசகர் எழுத்தாளர் அப்பனசாமி அவர்களையும் மேடைக்கு அழைத்து தலைவர் அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பாராட்டும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.